நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஜாபில் ரொம்ப போராக ஃபீல் பண்ணுறவங்களா இருக்கலாம், இல்லைனா லைஃப்பில் ஒரு ரியல் சேஞ்சஸ் வேணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்கள்கிட்ட ஒரு கிளியர் ஆன்சரை வந்து தரப்போகுது. சேஞ்சஸ் வந்து ரொம்ப பெரிய விஷயமா தான் இருக்கும். ஆனால் அதை ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சின்ன விஷயத்துலேருந்து தான். நிறைய பீப்புள் வந்து சேஞ்சஸ் வேணும்னு சொல்கிறாங்க. நான் லேசியாக இருக்கிறேன், இதையுமே இதை வந்து செய்யவே மாட்டேன், I want to be more productive, time waste பண்ணக்கூடாதுன்னு தெரியும், ஆனால் டெய்லி அதே மிஸ்டேக் தான் பண்ணுறோம். ஏன்? ஏன்னா நம்மளோட ஆக்ஷன் சேஞ்ச் பண்ணாமல் அதுக்கு முன்னாடி இருக்க மைண்ட் செட்டை வந்து சேஞ்ச் பண்ண முடியல. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ட்ரீயை எடுத்து பாருங்களேன். ஃப்ரூட்டில் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? லீஃபை பார்ப்போமா? கிடையாது. அது ரூட்டில் என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்போம். லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் வேணும்னா நம்மளோட வாழ்க்கையோட ரூட்டை தேர்ந்தெடுத்து, அதாவது நம்மளோட thoughts, daily mind set, self talk, இதை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணணும். ஸோ என்ன பண்ணணும்னு சொல்ல வரேன் அப்படின்னா, மார்னிங்கில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன மாதிரி ஹியூமனாக இருக்கணும், அதாவது டிசிப்ளின் பர்சனாக இருக்கணுமா, இல்லை கான்ஃபிடென்ட் பர்சனாக இருக்கணுமா, இல்லை ரொம்ப ப்ரொடக்டிவாக இருக்கணுமான்னு யோசிச்சு வச்சுக்கோங்க. உங்கள் நாள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பாசிட்டிவான செல்ஃப் டாக் கொடுங்க, போதும். அந்த நாளோட ஸ்மால் வின்னை கூட நீங்கள் வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுங்கள். இது சின்ன விஷயம் மாதிரி தான் தெரியும், பட் வந்துட்டு இதுலேருந்து தான் உங்களுக்கு உங்களோட லைஃப்பில் வந்து ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக வரும். ஸோ ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சேஞ்சஸ் வந்து ஒரு டிசிஷனில் ஆரம்பிக்கிறது தான். நாளைக்கோ இல்லை நெக்ஸ்ட்டு வீக்கோ கிடையாது, இப்போலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுறது தான். உங்கள் வாழ்க்கையில் ஒரு சேஞ்சஸ் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா அதை மாற்றுறதுக்கு ஒரு டெசிஷன் எடுத்தால் போதும். ஸோ சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்கள், பி கன்சிஸ்டன்ட், கண்டிப்பாக சேஞ்சஸ் வரும். நாளைக்கு இல்லைனாலும் சரி, கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு நாள் வரும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.